வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பதவிக்கு தேர்வு எழுதினவங்களுக்கு ரிசல்ட் வெளியீடா, கொஸ்டின் அண்ட் ஆன்சருக்கு வெளியீடா, கட் ஆஃப் மார்க் வெளியீடா, இது முழு விவரங்களும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். ஏன் என்றால் எப்பொழுதெல்லாம் ஜாப் சம்பந்தமாக வீடியோ அப்லோட் செய்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் உங்கள் மொபைலுக்கே ஜாப் சம்பந்தமான வீடியோ அனைத்தும் வந்து சேர்ந்துடும். அதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா உண்மைத்தன்மை புரியாமல் போயிடும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ரிலீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. அதோட லிங்க் தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு லிங்க் இருக்குது. இந்த லிங்க் இதுதான் ரிசல்ட்டு. இந்த ரிசல்ட்டு நீங்கள் உங்கள் மொபைல்லையே ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகுதுங்களா? ஆகலை. ஆனால் எப்படி ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம். டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா இந்த ரிசல்ட்டுங்கிற ஃபைல் தான் வருது. ஓகே, என்னால் ஓப்பன் பண்ண முடியல, கொஸ்டின் மார்க்கோடு இருக்குது. ரெண்டாவது ஃபைலையும் ஓப்பன் பண்ணுறேன். ரிசல்ட்டு அதே ஃபைல் தான், .xpsன்னு இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ண முடியல. இந்த ஃபைலை ஆன்லைன் மூலியமாக XPSஸை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணால் பிடிஎஃப்பில் கன்வெர்ட் ஆயிடுச்சு. அந்த ஃபைல் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்களா? இந்த ஃபைலை ஓப்பன் பண்ணால் இப்படி தாங்க இருக்குது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு ப்ளஸ் மார்க்கு, அவ்வளோதான் மார்க் வந்திருக்கு. இதில் யாரோட பேர் எதுவுமே போடல. ஸோ அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து மார்க் அப்படிங்கிறது அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்துருச்சு. இது கிட்டத்தட்ட 827 பக்கம் என்னமோ வருது டோட்டலாக. 827 பக்கம் தான் பாருங்கள் இங்கே வருது. 827 பக்கம் வந்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எழுதுனவங்க எல்லாருக்குமே ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கங்கிறது உறுதியாயிருச்சு. இப்போ கட் ஆஃப் மார்க் இவங்களுக்கு வெளிவந்தது உண்மையா இல்லையா? கட் ஆஃப் மார்க் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு விதமான கட் ஆஃப் மார்க்கு ஆன்லைனில் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த கட் ஆஃப் மார்க் உண்மைத்தன்மையை நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க. இப்போ இணையதளங்களில் கட் ஆஃப் மார்க் இது தாங்க வெளியே வந்துக்கிட்டு இருக்குது. மொதல் கட் ஆஃப் மார்க் இது ஏஇ சிவிலுக்கு கட் ஆஃப் மார்க் பார்த்துக்கோங்க. நான் ஃபுல் டீட்டெயிலும் சொல்லலை. ரெண்டாவது கட் ஆஃப் மார்க், சாரி அதே கட் ஆஃப் தான் ஒரு ஒரு போஸ்டிங்க்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு, இசிஇக்கு. ஏன் இந்த கட் ஆஃப் மார்க்கில் எந்த வருடத்தினுடைய ஏஇக்குன்னு சொல்லலைங்கிறது எனக்கு தெரியல. சரி, ஓகே. இன்னொரு கட் ஆஃப் மார்க் வந்துருக்கு. இதெல்லாம் வந்து அஃபிஷியல் சைட்டில் வந்த மாதிரி தெரியல இந்த கட் ஆஃப் மார்க். ஆனால் மார்க் வெளியீடு மட்டும் அஃபிஷியல் சைட்டில் வந்திருக்கு, அது உண்மை தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த கட் ஆஃப் மார்க்கு உண்மையாக நம்புறதா வேணாமா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது. எனக்கு நம்பிக்கை இல்லை, அஃபிஷியல் சைட்டில் வரல. இன்னொரு கட் ஆஃப் மார்க் வந்திருக்கு, அதையும் பார்ப்போம்.
அஃபிஷியலோட லிங்க்கோட TANGEDCO 375 assistant engineer by direct recruitment 2015 to 17 இப்படி ஒரு கட் ஆஃப் மார்க் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் ஆகிட்டுருக்கு, ஷேர் ஆகிட்டுருக்கு. நம்ம இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா மொத்தமே எழுதுனது 325 போஸ்ட் ஏஇக்கு தான். இதில் பார்த்தீங்கன்னா 325 போஸ்ட்டுக்கு தான் எழுதுனது. இதில் 375 டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் 2015 to 2017ன்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதுவும் தவறு. ஏன்னா நம்ம 2018 தான் எக்ஸாம் எழுதுனங்க இதுக்கு. ஸோ இந்த கட் ஆஃப் மார்க்கும் அஃபிஷியலில் பழைய ரெக்கார்டு இது. ஸோ அஃபிஷியல் சைட்டில் இன்னும் கட் ஆஃப் மார்க் வெளியிடலை, மார்க் லிஸ்ட்டு மட்டும் வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி ஆன்சர் கீ வெளியிட்டிருக்காங்க. அதுதான் உண்மை. கட் ஆஃப் மார்க் வந்த உடனே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலோட அடுத்த ஒரு வீடியோ நான் உங்களுக்கு பதிவிடுறேன். அது வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள். ரூமரை நம்பாதீங்க. அதிகாரப்பூர்வமான தகவல் வந்தால் மட்டும் நம்புங்க. TANGEDCO official வெப்சைட்டில் மட்டும் பாருங்கள். வேறு வெப்சைட்டில் வரதை நீங்கள் நம்பாதீங்க, போட்டு குழப்பிக்க வேணாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். இது எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். குழம்பி இருக்கிறவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கட்டும். மிக்க நன்றி.